அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தின் TOP 10 இந்து கோவில்கள் பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கோவில்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய மனதுக்கு நிம்மதியையும் சாந்தத்தையும் அமைதியையும் தரக்கூடிய ஒரு தலங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் கோவிலுக்கு சென்றாலே நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும். எதிர்மறை தாக்கங்கள் அனைத்துமே அழிந்து நேர்மறையான தாக்கங்கள் நமக்கு ஏற்படும். நம்ம ரொம்ப ரொம்ப அமைதியாக காணப்படுவோம். எப்படிப்பட்ட குழப்பங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரு திருத்தலம் அப்படின்னு நாம் சென்று விட்டோம் அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் சாந்தத்துக்கும் அளவே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருப்பங்கள் கூட உண்டாகி இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட அதிக அளவில் இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தலங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு தலங்களாக விளங்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனை வந்துருச்சு, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும் அப்படின்னா நாம் நேராக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா அது ஆன்மீக தலங்களாகத்தான் இருக்கும். கோவில்கள் திருத்தலங்களை நாடி தான் நாம் போவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தலங்கள் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நேர்மறையான சக்திகள் நமக்கு அதீத சக்தியையும் அதீத பலத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய உலகத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான திருத்தலங்கள், லட்சக்கணக்கான கோவில்கள் இருக்குது. ஒவ்வொரு வழிபாட்டிற்குரியும் ஒவ்வொரு கடவுளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே அதிக அளவில் கோவில்கள் நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்லேயே மிக பெரிய கோவில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த 10 கோவில்கள், சிறந்ததுன்னு சொல்ல முடியாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக பெரிய 10 கோவில்களை பற்றின தொகுப்பை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்னென்ன கோவில்கள், அங்கே என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்குது, அந்த கோவில்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, கட்டிடக்கலைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றின பல சுவாரஸ்யமான தகவலையும் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேயர்களே, இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, உலக எங்கிலும் பார்த்தீங்கன்னா இந்து கோவில்கள் பிரம்மாண்டமாகவும் அற்புத கட்டிடக்கலையுடனும் கட்டப்பட்டிருக்கு.
பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே கட்டப்பட்ட இந்த கோவில்கள் எந்தவித இயந்திர ஏற்பாடும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் தமிழகத்தில் மட்டுமே 7 கோவில்கள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சொல்கிறீங்க, தமிழகத்தில் மட்டுமே 7 கோவில்கள் இருக்கிறதா அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியம் வருது இல்லையா? உலகத்திலேயே மிக சிறந்த பழமையான கட்டிடங்களில் தமிழகத்தில் மட்டுமே 7 கோவில்கள் இருப்பது அப்படிங்கிறது நமக்கு தான் ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயங்க. அதே மாதிரி கட்டிடக்கலைகள்லையும் சிறப்பு மிகுந்த ஒரு கட்டிட அமைப்பு, சிற்பங்கள் இவை அனைத்திலுமே சிறந்து விளங்குறதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர் மரபை நாம் அடித்து கொள்ளவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கோவில்கள்லையும் இருக்கக்கூடிய கோவில் சிற்பங்களாகட்டும், வடிவமைப்பாகட்டும், கட்டிடமாகட்டும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டம் இப்போ ஆயிரக்கணக்கில் நமக்கு இயந்திரங்கள் இருக்குது. அந்த காலத்துலலாம் எந்தவித இயந்திரங்களுமே கிடையாது. இயந்திரங்களையே பயன்படுத்தாமல் வெறும் மனிதர்களை மட்டுமே பயன்படுத்தி இவ்வளோ பெரிய கோவில்களை, இவ்வளோ பெரிய கட்டமைப்பை கட்டுறாங்க அப்படிங்கிறதுன்றது பெரிய ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயமா சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோவில்களினுடைய பட்டியலில் நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த 7 கோவில்கள் இருக்கு. சரி, எந்தெந்த கோவில்கள் இருக்கிறது தமிழகத்தில் சேர்ந்த அந்த 7 கோவில்களை பற்றியும் மீதம் இருக்கக்கூடிய மற்ற 3 கோவில்கள் எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற கோயில் அக்ஷரதாம் கோவில். இது டெல்லியில் இருக்குது. சுவாமி நாராயணன் கோவில் 100 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கு. 10,000 ஆண்டுகள் பழமையான கலாச்சாரம், ஆன்மீகத்தை இந்த கட்டிடக்கலை சித்தரிக்கிறது. இந்த அக்ஷர்தாம் கோவில் 2007வது ஆண்டில் கின்னஸ் உலக சாதனையில் இடம் பிடிச்சிருக்கு. இது உலகின் மிகப்பெரிய விரிவான இந்து கோயிலாகவும் இது உலகம் முழுவதிலுமிருந்தும் பார்வையாளர்களை கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கோவில் வளாகத்தின் IMAX theatre மற்றும் ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய இசை நீரூற்று ஆகியவை இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கோர்வாட் கோவில். இது கம்போடியாவில் இருக்குங்க. கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர்வாட் கோவில் வளாகம் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய இந்து கோயிலாகும். சிம்ரிப் நகரில் மீகாங் ஆற்றின் கரையில் கட்டப்பட்ட இந்த கோயில் கெமர் கட்டிடக்கலையின் பழமையை காட்டுகிறது. இந்த கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இது உலகின் 8வது அதிசயம் அப்படின்னு அடிக்கடி குறிப்பிடப்படும் அங்கோர்வாட் மனித குலத்தின் கட்டிடக்கலை திறன் மற்றும் ஆன்மீக ஆழத்திற்கு சான்றாகவும் இருக்கிறது. முதல்ல விஷ்ணு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாக கட்டப்பட்டது. அது காலப்போக்கில் புத்த தலமாக மாறியிருக்கு. இன்று இது கம்போடியாவின் சின்னமாகவே இருக்கு. நாட்டின் கொடியை கூட தற்போது அலங்கரிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
மூன்றாவதாக அண்ணாமலையார் கோவில், திருவண்ணாமலை. திருவண்ணாமலையார் கோவில் 1,01,171 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கு. இந்த கோவில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலையார் கோவில் இந்தியாவின் மிகப்பெரிய இந்து கோவில்களில் ஒன்றாகும். பஞ்சபூத தலங்களுக்குள் நெருப்புக்குரிய தலம். 6 ஆதாள தலங்களில் திருவண்ணாமலை மணிப்பூரக தலமாக விளங்குகிறது. இங்கு மலையே இறைவனின் சொரூபம். சோனாச்சலம், அருணாச்சலம், அண்ணாமலை எல்லாம் இத்தலத்தை குறிப்பவையே. அடுத்து பார்த்தீங்கன்னா பேலூர் மடம் மேற்கு வங்கத்தில் இருக்க ஹூக்ளி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கக்கூடிய பேலூர் மடம் சுவாமி விவேகானந்தரால் நிறுவப்பட்டிருக்கு. இது 40 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இது அனைத்து மதங்களின் ஒற்றுமையின் அடையாளமாக இந்து, இஸ்லாமிய, பௌத்த மற்றும் கிறிஸ்துவ கலை மற்றும் உருவங்களை இணைக்கும் கட்டிடக்கலைக்கு உதாரணமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சை. 1000 ஆண்டு பழமையான தஞ்சை பெரிய கோவில் 11வது நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கு கட்டப்பட்ட மிகப்பெரிய இந்த கோவில் கிரானைட் கல்லினால் கட்டப்பட்ட இந்த கோவில் யுனெஸ்கோவில் உலக பாரம்பரியமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம். காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பிரசித்தி பெற்ற சிவன் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவில் 6வது நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்புகேஸ்வரர் கோவில் திருச்சியில அமைஞ்சிருக்கு. திருச்சி திருவானைக்காவில் கோவில் மிகவும் பார்த்தீங்க அப்படின்னா பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலும் பார்த்தீங்க அப்படின்னா 6வது நூற்றாண்டுல இந்த திருத்தலம் கட்டப்பட்டிருக்கு. இதுவும் மிகப்பெரிய திருத்தலமாக கருதப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி. திருநெல்வேலியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் சுமார் 71,000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்குங்க. இந்தியாவின் பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருச்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையானது. ஸ்ரீரங்கம் இந்தியாவில் மிகப்பெரிய கோவிலாகவே இருக்குங்க. உலகின் 2வது பெரிய கோவிலாகவும் அமையப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜர் கோவில், சிதம்பரம். சிதம்பரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நடராஜா கோவில் சிவபெருமானின் முக்கிய கோவில்களில் ஒன்றுங்க. 1,06,000 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கு. நடராஜர் ராஜ சிவனின் தனித்துவமான வடிவம், கோவிலின் முதன்மை தெய்வம் மற்றும் அவர் கோவிலின் ஒவ்வொரு கல் மற்றும் தூணிலும் காணப்படுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான 1000 வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது.
இந்த கோவில்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற, நம்மளால் கணிக்கவே முடியாத அளவுக்கு நாம் மனசு வந்து அற்புதமான அந்த கட்டிட கலைகளை பார்க்கும் பொழுது நம்ம மனசே வியப்படைகிற அளவுக்கு இருக்கக்கூடிய கட்டிட அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலாக அமையப்பெறுகிறதுங்க. வியூவர்ஸ், இந்த கட்டிடக்கலைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த 10 கோவிலில் உங்களுக்கு பிடித்தமான கோவில் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.